லோனு வேற கேட்க போகணும்னாரு. லோனு கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. லோனு வந்தா தான் ஏத்த வீட்டுக்காரியோட கடனை அடைக்க முடியும். அதுவும் இல்லாமல் ஊர் தலைவர்கிட்ட ஒரு லட்சம் வாங்கியிருக்கு, அதை வேற அடைக்கணும். ஷபா, என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல. இந்த வயசான காலத்தில் பிள்ளைங்களை பெத்தா பிள்ளைங்க சம்பாரிச்சு போடுங்க, வீட்டில் நிம்மதியாக பெத்தவங்க இருந்து வாழ்க்கையை ஓட்டுறாங்க. ஆனால் நமக்கு வாச்சிருக்குதுங்க பாரு. ஐயோ, அதுங்களால நம்ம வந்துடுறா. எங்கிட்ட இருந்து நான் என்ன பாவம் பண்ணுனேன்னு தெரியல. பண்ணி தொலைகிறது. கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் இந்த ஆளால் எனக்கு சீரழிவு தான் போ. கட்டின போது தான் என்னை விட்டுப்புட்டு அங்கே இங்கேன்னு அங்கங்கே சட்டப்பை வச்சுக்கிட்டு திரிஞ்சது. சம்பாதிக்கிற காசெல்லாம் அவளுகளுக்கு கொடுத்து அழிச்சது. என் ஆத்தா அப்பன் இருக்க வரைக்கும் அவங்க வீடு வாச போய் அவங்க கிட்ட இருந்து அஞ்சும் பத்தையும் வாங்கி மூணு பிள்ளைங்களையும் வளர்த்து கரை சேர்த்தேன். அப்பயே அம்மா சொன்னுச்சு, இனிமே இவன் கூட எல்லாம் வாழ வேண்டாம், அத்து விட்டுட்டு வாடி, இங்கேருந்து வந்து போல, நான் ஒரு கல்யாணம் கூட பண்ணி வைக்கிறேன்னு. நான் தான் பெத்தவ பேச்ச கேட்காம கட்டினவனே கதின்னு ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு சொல்லிட்டு வாழ்ந்தேன். அதனால தான் என்னவோ தெரியல, இப்போ வரைக்கும் இந்த சீரழிவு படுறேன். இனிமேல் எவ்வளோ வேண்டாம், நான் தான் முக்கியம்னு வந்தது. வந்தது ஒழுங்கா வந்தது, கையை காலை உடச்சிக்கிட்டு வந்தது. அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் எம்பட்டு சீரழிவு பட்டுக்கிட்டு தெரியறேன். என் கதி எந்த பொம்பளைக்கும் வரக்கூடாது சாமி, என் எதிரிக்கும் வரக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். அப்படியெல்லாம் வளர்த்து எல்லா கஷ்டத்தையும் பார்த்த பிள்ளைங்க இன்னைக்கு காசு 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 முக்கியம்ன்ட்டு நம்மளை தூக்கி வீசிட்டு இருக்குதுங்க. என்ன பண்ணி தொலைகிறது? பெத்தவளா இருந்தா புலம்புறது, கட்டினவளா இருந்தா கதறதுமாவே நம்ம வாழ்க்கை போச்சு. பொம்பளையா மட்டும் அடுத்த ஜென்மத்துல பிறக்கவே கூடாது சாமி. சீ, என்ன மானங்கெட்ட பொழப்பு. சரி, வேலைக்கு வேற போறேனாரு. எங்கிட்ட வேலைக்கு போறாரா இல்லை இன்னைக்கு வீட்டோட இருக்காரான்னு தெரியல. அங்கேயும் இங்கேயும் கடனை வாங்கி வாங்கி சேர்த்து வச்சுவிட்டது. கடங்காரன் வந்து கழுத்து நடிச்சா என்ன பண்றதுன்னு தான் தெரியல. நான் அங்கிட்டு புலம்பு புலம்பிக்கிட்டு வரேன். எப்படி ஒய்யாரமா தூங்கிட்டு இருக்குது பாரு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது போ. இதுல வேற காசு நான் தந்துடுறேன், கடனை தந்துடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது. இந்த ஆள் பேச்சுக்கிட்டு நானும் அங்கிட்டு இங்கிட்டு காசை வாங்கிவிட்டேன். என்னங்க என்னங்க, ஆ இங்க பாருங்க, இங்க தா ஏங்க இங்க பாருங்க, மணி ஆகி போச்சு. வேலை வெட்டிக்கு போகணுன்ற எண்ணம் இருக்கா இல்லையா? அங்கிட்டு இங்கிட்டு கடனை வாங்கி வச்சா போதாது, கடனை அடைக்கணும். இல்லைன்னா கடன்காரன் வந்து கழுத்து நெரிப்பான். ஏற்கனவே மாப்பிள்ளை கிட்ட கடனை வாங்கி ஊரே சிரிக்க நாடே சிரிக்கன்னு சிரிக்க அடிச்சேன். இப்போ இப்படி படுத்து கிடந்தா எப்படி? இந்தா இங்க பாருங்க, இங்க இருங்க, எந்திரிங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன அப்படி படுத்துக்கிட்டு இருக்கீங்க? ஏங்க இங்க பாருங்க, என்ன மனுஷனுக்கு அப்படி ஒரு தூக்கம் வருது பகல்லையே? இதுல வேற வேலை வெட்டிக்கு போய் பார்த்து வேலையை கிழிச்சு தள்ளுற மாதிரி மேக்கப் பண்ணிக்கிட்டு வந்தா பட்டைய கொட்டையை போட்டுக்கிட்டு வந்து உக்காந்தா மட்டும் போதுமா? இப்படி தூங்கி வளைஞ்சிக்கிட்டு இருக்காரு. இங்க இருங்க. அட கடவுளே, இந்த மனுஷனை எழுப்ப முடியலையே, என்ன இப்படி முரட்டு தூக்கம்? அவன் அவன் கடங்காரன் வந்து கழுத்து நெருப்பானு சொல்லிட்டு பயத்துல ராத்திரி பகல தூக்கமே வர மாட்டேங்குது. இந்த மனுஷனுக்கு என்ன இப்படி ஒரு தூக்கம்? இங்க இருக்க, ஏங்க என்னங்க என்னங்க ஏங்க இங்க பாருங்க. ஆண்டவனே, என்ன தூங்கிட்டு இருக்காருன்னு நினைச்சா தட்டுனதுல கீழே விழுந்துட்டாரு. கீழே விழுந்து எந்திரிக்கலையே. ஆண்டவா, இங்க பாருங்க. ஏங்க ஏங்க இங்க பாருங்க, எந்திரிங்க. ஐயோ கடவுளே, நான் என்ன பண்றது? ஐயோ யாராவது வாங்கல, ஐயோ யாராவது வாங்கல, என் புருஷன் எந்திரிக்காம படுத்து கிடக்கிறது. ஐயோ ஆண்டவா, யாராவது வாங்களே. ஐயோ ஏங்க ஏங்க, ஐயோ என்ன ஆச்சு உங்களுக்கு? ஐயோ மனுஷன் எந்திரியா, தவிக்க விட்டுட்டு இது போய் தொலைச்சிடாதீங்க. எனக்கு ஒண்ணு விட்டா வேற யாரும் இல்லையா. ஐயோ கடவுளே, ஊரு முக்க எல்லா பக்கமும் கடன் வாங்கி வச்சுட்டு என்னைய ஒத்தையில விட்டுட்டு போய் தொலைச்சிடாத. ஐயோ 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 எந்திரியா, ஐயோ எந்திரியா, ஐயோ யாராவது வாங்களே. ஐயோ ஆண்டவா.
ஆட்டுக்கறி வாங்கிட்டு வரேன், சமைச்சு கொடுக்குறியா?
அட போயேன் அங்கிட்டு, நானே ஊருக்கு போகணும்னு வீடு வாசல வலிச்சு வச்சுட்டேன். திருவிழாவுக்கு வேற போறேன். இப்ப கறி ஆக்கிவிட்டு நாளைக்கு மறுபடியும் நான் தொடச்சிட்டுலாம் இருக்க முடியாது சாமி. நீ ஒரு வேலையும் செய்ய மாட்ட, மொத்த வேலையும் என் தலையில கட்டிவிட்டு நீ பாட்டுக்கு எனக்கு என்ன வந்துச்சுன்னு போயிருவ. நான் என்னாலலாம் முடியாதுப்பா சாமி.
ஏண்டி, நீ மட்டும் கோயிலுக்கு போய் கடா வெட்டு வாங்கி கடா கறி நல்ல மொக்கு மொக்குன்னு மொக்கிட்டு வருவேன். நான் மட்டும் இந்த இடத்துல இருந்து பழைய சோறு ஆக்கி வச்சுட்டு போவா, தண்ணியை கரைச்சு ஊத்தி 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 நான் குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். என்னால முடியாது. இப்ப எனக்கு கறி சோறு தின்னே ஆகணும்னு சொல்லிட்டேன்.
கறி கறி கறின்னு அலையாதையா. ம் ம் என்னமோ பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, பொண்டாட்டி கறி எதுவும் ஆக்கி போட மாட்டேங்கிறா போல இருக்கு, அதான் புருஷங்காரன் இப்படி கறி கறின்னு அலையறான்னு நினைக்க மாட்டாங்க.
எவன் என்னமோ நினைச்சிட்டு போட்டுண்டி. ஆனா எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. எனக்கு கறி சோறு தின்னே ஆகணும். இப்ப நான் வாங்கிட்டு வரேன், எனக்கு சமைச்சு கொடு.
ஐயோ நீ பைத்தியக்காரனா என்னன்னே தெரியல. நான் வீடு தான் வலிச்சு விட்டேன்னு சொல்றல, நாளைக்கு மறுபடியும் என்னால வலிக்க முடியாது. எப்போ அங்கிட்டு.
ஏடி, வீட்டுக்குள்ள பழகினா தானே இப்ப வீட்டுக்குள்ள கழுவிட்டு உட்காந்துட்டு இருக்கணும். வெளியே நாலு கல்ல எடுத்து வைக்கிறேன், அடுப்ப வச்சு பத்த வச்சு அங்கேயே ஆக்கி கொடு, நான் அங்கேயே சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் கழுவி ஊத்திடுவேன். அப்புறம் என்ன?
ஷோ ஆண்டவா, ஏற்கனவே சாம்பார் குழம்பு சேர்த்து ஆக்கி வச்சுட்டேன், இதை வேற செஞ்சுக்கிட்டு போயா.
அப்படி சொல்லுடி, அப்படி சொல்லு. வேலை செய்ய வலிக்குதுன்னு சொல்லு. புருஷங்காரனுக்கு ஒரு வா சோறாக்கி போடுறதுக்கு என்ன கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்க? ஊர் உலகத்துல எல்லாம் என்ன மாதிரி புருஷன் கிடைக்கணும்னு அவ அவ கோயில்கிட்ட கும்பிட்டுக்கிட்டு இருக்கா. ஆனா நீயும் தான் இருக்க. புருஷங்காரனுக்கு ஆசைப்பட்டு கேட்கறது கூட சமைச்சு கொடுக்கறதுக்கு உனக்கெல்லாம் வலிக்குது. இதுவே மட்டும் பாரு, பாக்கெட்ல பத்து ரூபா இருந்தாலும் குடு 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 குடுன்னு கேட்கும் போது தெரியல. ஆனா நான் கேட்டா மட்டும் உனக்கு வலிக்குதோ? ஒழுங்கு மரியாதையை ஆக்கி கொடுத்துரு. இல்லன்னு வச்சுக்க, போற இடத்துல நல்லா தின்னு போட்டு பேதி பிடிக்கிட்டு தான் சாவ நீ.
அத்தாடி அத்தா, இது வாயால வண்ணான் தாலியனே தெரியல. போ ம், ம். போய் வாங்கிட்டு வந்து தொலை, சமைச்சு கொடுக்கறேன். ஒரு நாள் வீட்ல இருந்து நல்லா ஓய்வு எடுக்கலாம்னா முடியுதே.
புருஷன் வீட்டுல இருந்து சமைச்சு கொடுங்கடி. அதை விட்டு விட்டு ஓய்வு எடுக்கிறேன் ஓய்வு எடுக்கிறேன். இருபத்தி நாலு மணி நேரம் ஓய்வு தானே எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இல்லன்னா போதாத வரைக்கும் நாங்க வீட்டுல இருந்து எங்க உயிரில சேர்த்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. செஞ்சு கொடுக்கறது வலிக்குது.
ஐயோ எப்பா அமுதா, ஆறுமுகம், இங்க வாங்கயா. என்னக்கா என்ன ஆச்சு, ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்கீங்க? ஐயோ அம்மா, என் புருஷன் பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கிறதுமா, என்னாச்சு ஏதாச்சும் தெரியல, கொஞ்சம் வாங்கப்பா, வந்து என்ன ஏதுன்னு பாருங்கப்பா. ஐயோ என்னக்கா இப்படி சொல்றீங்க, இந்த பாருங்க. அமுதா ஆறுமுகம் பாருங்கய்யா, இந்த மனுஷன் பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கிறது எப்பயும் இந்த மாதிரி இருந்தது இல்ல. ஐயோ ஆண்டவனே, எந்திரியா, என்னை ஒத்தியில விட்டு விட்டு போயிடாதயா கடவுளே.
அடியே அமுதா, பேச்சு மூச்சு இல்லாததை பார்த்தா அன்னை மண்டைய போட்டாரு போல இருக்குடி. நம்ம வேற ஒன்னே கால் லட்சத்தை பெரிய கழட்டி மாதிரி கழட்டி எடுத்து கொடுத்துட்டோம். இப்ப மொத்த காசும் போச்சா?
ஐயோ வாய் மூடிட்டு இருயா, நானே கோல் நடுங்கி போய் கிடக்குறேன். இப்ப காசை பத்தி பேசிக்கிட்டு இருக்கான். என்ன ஆச்சோ ஏதாச்சும் தெரியல, உசுறு இருக்கா என்னன்னு தெரியல. முதல்ல ஆஸ்பத்திரிக்கு தூக்கு.
ஏய், பயமா இருக்குடி எனக்கு. இந்த மாதிரி நேரத்துல யாராவது செத்தவங்களை தூக்குனா அது நம்மள அடிச்சிருமாண்டி. அதுக்கப்புறம் நான் உடம்பு சலமா படுத்துட்டேனா?
ஐயோ
உசுறு இருக்கா என்னமோ தெரியல. நீ வேற பயந்து தொலைஞ்சு என்னையும் பயந்து தொலைப்பது. ஏ தூக்கி தொலை போ.
அம்மா வாங்கம்மா, பேச்சு மூச்சு இல்லாம கிடக்காருமா, நானே இல்லாம கிடக்கிறோம். இம்பிட்டு நேரமா சத்தம் வச்சு ஒரு தர வரல, நீங்க தான் இருக்கீங்க. வாங்கம்மா, தூக்குங்கம்மா. இவருக்கு ஒண்ணு நான் அவசரமான இருக்க மாட்டேமா, நானும் செத்து போயிருவேன்.
ம், அப்ப மொத்தமும் போச்சுடி. அந்த அண்ணன் போன இடத்துக்கு இந்த அக்காவும் போனா.
எரும மாடு தூக்கி தொலை. அதெல்லாம் கவலைப்படாதீங்கக்கா, அண்ணனுக்கு ஒன்றும் ஆகாது சரிங்களா? ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிடலாம்.
ஐயோ ஐயோ, யாரும் இல்லாத அனாதையா செத்து கிடக்குறாரோ கடவுளே, என்னன்னு தெரியலையே. வாங்கம்மா வந்து தூக்குங்கம்மா. ஆண்டவனே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே ஆண்டவா.
என்ன அப்படியே நின்னுக்கிட்டு இருக்க? வா வா.
டி, நம்ம கிட்ட என்ன காரா இருக்கா இப்படியா தூக்கிட்டு போறதுக்கு? ஆட்டோக்காரன் எவன் இருந்தா கூப்பிடுறீ தூக்கிட்டு போறதுக்கு.
நான் இங்க இருந்து எங்க போய் ஆட்டோக்காரனை தூக்குறது? வா, முச்சந்தி வரைக்கும் தூக்கிட்டு போனா அங்க ஆட்டோக்காரனுங்க நிறைய பேர் நிப்பாங்க, அவங்களோட அப்படியே போயிடலாம். ஓடிய ஓடிய ஓடிய
போங்கப்பா, இந்த வாரேன். ஐயோ, ஆட்டோட வீட்டுல பத்து காசு இல்லையே, ஆஸ்பத்திரிக்கு காசு கட்டதை என்ன பண்ணுவேன்? ஐயோ, இப்படி என்ன ஒத்தையில தவிக்க விட்டு விட்டதே. இப்ப நான் என்ன பண்ணேன்? மொத்தத்தையும் கொண்டு போய் சொரண்டி கொடுத்துட்டதே. இப்ப என்ன பண்ண? ஆமா, என் தாலி இருக்குல்ல, ஆமா என் தாலி இருக்கு. சீக்கிரம் போய் மஞ்சள் கயித்துல கட்டிக்கிட்டு தாலியை எடுத்துட்டு வருவோம். அதை அடகோயில வித்து வச்சு இந்த ஊசுரை காப்பாத்துவோம். ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, நான் யாருக்கிட்ட போய் கேட்பேன்? ஐயோ கடவுளே, கடைக்காரனுக்கு என்ன பதில சொல்றது?
நல்லா இருக்குல்லம்மா, மூணு ரூம் இருக்கு. அதுவும் இல்லாமல் ஒரு பக்கம் வந்துட்டு கார் ரிப்பேரு, பைக் ரிப்பேரு, சாதாரண வெஹிக்கல்ஸ் ரிப்பேர்ஸ்னு தனித்தனியாக வச்சுருக்காங்கல்ல. ஆமாம்மா, இதுக்கு இம்புட்டு காசு ஆகணும் தான். இதெல்லாம் நம்ம வாங்கி போட்டால் ஊருப்பட்ட பணம் ஆகும் இப்போ. ஆமாம்மா, நான் கூட அஞ்சு லட்சம் போது எப்படி இருக்குமோ என்னமோ நினச்சேன். பரவாயில்ல, ஒர்த்து தான். ஆனால் இம்புட்டையும் வச்சுக்கிட்டு அவங்க ஏதோ பண்ணுறதை விட்டுவிட்டு நம்மக்கிட்ட கொடுக்குறாங்களேம்மா. அதான் சொன்னாங்கல்லம்மா, வேற பக்கம் ஷோரூம் நாங்கள் பெருசாக ஓப்பன் பண்ண போகிறோம், அதனால இதை கொடுக்குறோன்னு. நமக்கு வந்த வரைக்கும் லாபம்னு நினச்சிக்க வேண்டிதான். எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியாக வண்டி வாகனத்தில் போயிட்டு வரணும்னு நினைக்கணும். ஆனால் நம்ம நம்ம கடை வந்து ரிப்பேர் பண்ணுற கடை, அதனால எல்லார் வண்டியும் ரிப்பேர் ஆகணும். அப்போத்தான் நமக்கு கல்லா கட்டுனது வேண்டணும் போல. ஏமா அப்படி? இல்லைம்மா சொன்னேன். அதுவும் நீ இல்லைன்னு வச்சுக்கவே இதெல்லாம் நடக்கவே நடக்காது. ஆரம்பிச்சிட்டிங்களா? இதுதானே உங்ககிட்ட ஆகாதுன்றது. சும்மா சும்மா நீங்கள் இப்படியேதாம்மா, கம்முனு இருங்கம்மா. சரிம்மா, ஏதோ ஓனர் வராரு, இந்த கடை ஓனரு காசு கொடுக்கணும் நாங்க. வாமா, வந்துட்டாரா என்னன்னு போய் பார்ப்போம். ம் சரிங்கம்மா, வாங்க.
உண்மையை சொல்ல போகணும்னா எனக்கு நிரஞ்சனோட ஒர்க் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. ஏன்னா இப்போ நான் வந்து வேற ஒருத்தவங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஏழு லட்சம் எட்டு லட்சத்துக்கு குறைவில்லாம நான் கொடுக்க மாட்டேன். பட் இந்த பையன் வந்து இந்த ஏஜ்ல வந்து உழைக்கணும், நம்ம கையிலயும் பத்து காசு சேர்க்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படின்னு யோசிக்கிற பசங்களை பார்க்கறதே இப்பெல்லாம் அரிதா இருக்கு. இந்த பையன் அவ்வளோ டேலண்டடா இருக்கான். சரி, இந்த மாதிரி டேலண்டடா இருக்க பசங்களுக்கு விட்டு கொடுக்கறதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம் பார்த்தீங்களா? அதனாலதான். அதுவும் இல்லாம இப்போ நாங்க பெரிய ஷோரூம் வேற ஓப்பன் பண்ணிட்டோம். அதனால அதையும் இதையும் என்னால ஃபுல் அண்ட் ஃபுல் மெயின்டைன் பண்ண முடியல. வேலைக்கு ஆள் வைக்கலான்னு பார்த்தா
அந்த ஷோரூம்ல நான் பார்க்கணும், இந்த ஷோரூம்ல என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஸோ இந்த ஷோரூம்ல அங்க என்ன நடக்குதுன்னு தெரியாது. நம்பிக்கையான ஆளும் நம்ம இப்போதைக்கு கிடைக்க மாட்டேங்குது. வர்றவங்க கல்லாப்பட்டியே ஒழுங்கா பார்த்துக்கிட்டா பரவாயில்ல, காசு ஆட்டே போடுறவங்க மாதிரி இருந்தாங்கன்னா நமக்கு வச்சு லாஸ் ஆயிடும் பாத்தீங்களா? அதனாலதான். அதுவும் இல்லாம ஒரு நாள் ஓட்டம் இருக்கும், ஒரு நாள் ஓட்டம் இருக்காது. நம்ம என்ன நினைப்போம், நல்லா ஓடி இருக்கும் போல இருக்கு, ஆனா இவங்க அமௌண்ட் கொடுக்கல அப்படின்ற ஒரு இது டென்ஷன் ப்ரெஷர் எல்லாமே நமக்கு வந்துடும். அந்த ஒரு ரீசனுக்காக தான் சரி நம்பிக்கையான ஒருத்தர்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு யோசிச்சுதான் சரி நம்ம தம்பி தானே அப்படின்ட்டு முடிவு பண்ணேன்.
எந்த ஒரு அப்பாவும் இதை தான் எதிர்பார்ப்பாங்க, பையன் நாலு பேர்கிட்ட பெருமையாக நல்ல பேர் வாங்கணும்னு. அதே மாதிரி என் பையனை நல்லா பாராட்டி பேசுகிறாங்க. இப்போதான் நிம்மதியாக இருக்குது. ஊதாரியாக ஒரு காலத்தில் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான். எப்போ பார்த்தாலும் வேலை இல்லை வேலை இல்லை, வேலைக்கு போகல, போனாலும் சம்பளம் வாங்காமல். ஆனால் நல்ல வேலைக்கு தான் போயிருக்கான். என்னடா படிச்சுப்புட்டு மெக்கானிக் வேலைக்கு போகிறானே, இவன் வாழ்க்கை என்ன ஆகுறதோன்னு நினச்சேன். பரவாயில்ல, நல்ல வேலை தான். எப்படியோ சந்தோஷமாக இருந்தால் சரிதான்.
என்னங்கம்மா ஷோரூம்லாம் சுத்தி பாத்தீங்களா? ஓகே தானே?
ஆ ஓகே தாங்கப்பா, நல்லா இருக்கு, நீட்டாக வச்சிருக்கீங்க.
சரிங்கம்மா.
நான் கூட அஞ்சு லட்சத்துக்கு ஏதோ இத்தனை ரூமில் தான் இருக்கும், அது போய் அஞ்சு லட்சம் பரவாயில்ல, இவ்வளோ பெரிய ரூமுங்க.
சரிங்க.
டிடி எடுத்து கொடுங்க. இந்தாப்பா கொடு. அப்பா உங்க கையால கொடுங்கப்பா. ஏம்மா, நான் என்னப்பா பணம் போட்டேன், நீ தான் பணம் போட்ட, அப்புறம் அந்த பொண்ணு போட்டுச்சு. நான் போய் என் பையனுக்கு இந்த நிலைமைக்கு காரணமே இந்த பொண்ணு தான். ஏம்மா லைலா, நீயே வந்து இதை உன் கையால கொடு, இங்கே வா.
ஐயோ அப்பா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்கப்பா, நீங்கள் தான் குடும்பத்துக்கு பெரியவங்க, நீங்களே கொடுங்க.
மாடி அப்பெல்லாம் சொல்லக்கூடாது, நீ வாமா வா. யாரு என்னன்னு கூட தெரியாம எங்களுக்கு இவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்க.
அப்பா, என்றைக்குமே ஒரு பையனுக்கு பிள்ளைங்களுக்கோ எந்த நல்லது நடந்தாலும் அதில் முக்கியமாக சந்தோஷப்படுறதே என்னமோ பெற்றவங்க தான், மற்றவங்கள விட. அதனால நீங்கள் தான் உங்கள் பையனுக்கு கொடுக்கணும். உங்களோட ஆசீர்வாதம் இருந்தாலே போதும், நிரஞ்சன் நல்லபடியாக வருவாங்க. நீங்களே கொடுங்கப்பா. அதான் பிள்ளைங்கெல்லாம் சொல்லுதுங்களே, போய் கொடுங்க.
என்னங்க?
ஏன் எதை பத்தி ஒர்சனா பண்ணாதீங்க, பையன் நல்லா வருவான், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. சரிங்களா?
ரொம்ப நன்றிங்கப்பா.
சரிங்க, அப்ப பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா டாக்குமெண்ட்டும் நான் வந்து நிரஞ்சன் கிட்ட ஆல்ரெடி சப்மிட் பண்ணிட்டேன். ஆ சரிங்களா, நான் வரேன்.
ஆ சரிங்கப்பா.
நிரஞ்சன், ஏதாவது ஸ்பேர் ஏதாவது தேவை அப்படின்னா கூட நான் அங்கே ஷோரூம்ல தான் இருப்பேன். நீ என்கிட்ட வந்து எப்போ வேணாலும் வந்து கேளு, நான் ஹெல்ப் பண்றேன். ஓகேவா?
ஆ சரிங்கண்ணா. நான் சொன்னேன்லப்பா, கிடைக்கணும்னு இருந்தா கண்டிப்பா கிடைக்கும், நம்பிக்கையை மட்டும் விட்டுறக்கூடாதுன்னு. இனிமே இது உன்னோட ஷோரூம். முதல்ல பத்து ரூபா சம்பாதிச்சாலும் அதை சேர்த்து வச்சு அந்த பொண்ணுக்கு க அடைக்க வேண்டிய கடனை முதல்ல அடை, அதுக்கு இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
அப்பா எனக்கு ஒன்றும் அவசரம், நீங்க வேற.
இல்லைம்மா, எதுவுமே ஒரு நல்லதுக்கு தான்.
எங்க இந்த விஷயம் மகாவுக்கு தெரிஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுவா. பிள்ளைக்கு இதெல்லாம் போட்டோ எடுத்து காட்டுவோம், பிள்ளையும் மாப்பிள்ளையும் வர சொல்லுவோம் பூஜை போடும்போது.
அங்க கௌசிக்கும் சொல்லணும், அதனால முறைப்படி போய் அழைக்கணும், சரியா?
ம் சரிங்க.
நிரஞ்சா, இனிமே நீ எடுக்கிற எல்லா முயற்சியும் வெற்றியோட வரும். ஆனா என்னைக்குமே நம்மளை தூக்கி விட்டவங்கள மறந்துடக்கூடாது. நம்ம கஷ்டப்படும் போது நம்ம கூட யார் இருந்தாங்களோ அவங்கள நினை. நம்ம கிட்ட எல்லாம் இருக்கும்போது நம்ம கூட இருந்துட்டு இல்லாத போது கழட்டி விட்டுட்டு போறாங்க பாத்தியா, அந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட இருந்து விலகியே இரு, சரியா? ம் சரிங்கப்பா. பணம் பத்தும் செய்யும்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு தொழில் பண்ணி முன்னேறும் போகுது கெட்ட பழக்கங்களும் கெட்டவங்களும் நம்ம கூட வந்து சேருவாங்க. அப்படியாப்பட்டவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி நிக்கிறது நல்லது. ஏன்னா பணம் பாதாள வரைக்கும் பாயும். அந்த பாதாளத்துக்கு நம்மளையும் சேர்த்து கூட்டிட்டு போவோம். சரியா? ம் சரிங்கப்பா.
சரி சரி, இங்கே நின்று பேசிட்டு இருக்க போறோமா? இல்லை எங்க ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப பசி எடுத்துருச்சு. சாப்பிட எதுவும் வாங்கி கொடுக்க போறீங்களா இல்லையா?
உங்க அம்மாவுக்கு பசி வந்துருச்சாண்டா. சரி வாங்க, நல்லா போய் ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிடுவோம். ம், சரிங்கப்பா.